வருகிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆவாரங்காடு மண்ணின் மைந்தர் சென்னை புகழ் இளங்கோ சார் தற்சமயம் களம் காணக்கூடிய சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பூங்குன்ற நாடு ஸ்ரீ வேலங்குடி சாமிராணி வாசக துணையோடு ஏ என் கே நண்பர்களுக்கு இதுதான் முதல் களம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அறிமுக அணி இன்றைய களம்தான் இவர்களுக்கு முதல் களம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி கே பி ஆர் குமாரபுரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பூங்குன்ற நாடு ஸ்ரீ வேலங்குடி சாம்பிராணி வாசக துணையோடு ஏஎன்ஏ நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வனத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டு எவனின் பாச கயிறையும் வெல்லு வட கயிற்றை கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த நாளாட்டு, வனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்ற ஒன்பது நண்பர்களா என பொருத்திருந்து பார்ப்போம். அப்போ நூத்தி எட்டு போறதுக்கு வழி விடுங்கப்ப. நூத்தி எட்டுக்கு பின்னாடியும் முன்னாடியும் நிற்கிற வண்டி எடுத்துருக்கா. நூத்தி எட்டு போற ஆம்புலன்ஸ் போறதுக்கு வழி விடுங்கப்ப. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில கௌரவ தலைவர், வெள்ளி பாத்திரக்கடை உரிமையாளர், தங்க நகை மாளிகையுடைய உரிமையாளர் அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக கட்டில் ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் கே டி ஆர் வெள்ளி பாத்திரக்கடை உரிமையாளர், கே டி ஆர் தங்க தங்க நகை மாளிகையுடைய உரிமையாளர் அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக கட்டில் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் இளம் வர்ணனையாளர் சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை சச்சின் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருகை என வரவேற்கப்படுகிறார்கள். இளம் வர்ணனையாளர் சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை சச்சின் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருகை என வரவேற்கப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ள ராதினிப்பட்டி கே பி ஆர் குமாரவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த ஆலையை கட்டாயம் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் பூங்குன்றம் நாடு ஸ்ரீ வேளாண்குடி சாம்பிராணி வாசகர் துணையுடன் ஏஎன்ஏ நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற மேல வளவு கிஷோர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருகை என வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டி எறியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி K P R குமாரவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் இருக்கின்ற பூங்குன்ற நாடு ஸ்ரீ வேலங்குடி ஏஎன்ஏ நண்பர்கள் சாம்பிராணி வாசக துணையோடு ஏஎன்ஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே வருவதற்கு கள்ள ராஜினி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
பூங்குன்றம் நாடுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆவாரங்காடு மண்ணின் மைந்தர் சென்னை புகழ் இளங்கோ அவர்கள் சார்பாக அல்லூர் மோகன் அவரது காலை. அந்த காலைகளை எதிர்கொள்வதற்காக பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குல. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி கவியரசன் அவரது காலை. அந்த காலைகளை எதிர்கொள்வதற்காக பூங்குன்ற நாடு கடம்பன் குழு எஸ் என் கே நண்பர்கள் தங்களை தயார் நிலையத்திற்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் செல்லமுத்து அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பையூர் என் என் கே தவறி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்வார் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை சீமையிலே பையூர் என் என் கே நவனி நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி மிக சிறப்பாக கொண்டிருக்கின்றது. காலை களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தொட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ள ராஜினிப்பட்டி K P R குமாரவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டத்தில் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர் இல்லை நாட்டி வரும் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பூங்குன்றம் நாடு ஸ்ரீ வேளாங்குடி சாம்பிராணி வாசகர் துணையுடன் ஏஎன்ஏ நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்கள் தர சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், சீட்டி அடியுங்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர
வீரர்களின் ஊக்க மருந்து.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி K P R குமாரபுரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான், சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் தான். அறிமுக களத்திலே முதல் களத்திலே திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பூங்குன்றம் நாடு சாம்பிராணி ஸ்ரீ வேலங்குடி ஏஎன்ஏ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது தொன் கல்லூரி நண்பர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையார் கோவில் கலசத்தின் உச்சியில் இருந்து பார்த்தால் மதுரை மாநகர் மீனாட்சி அம்மனின் ஆலய கவசம் தெரிகின்ற அளவிற்கு தமிழரின் கலாச்சாரத்தை நிலைநாட்டிய தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டை வட மஞ்சு விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்றார் காளையார் கோவில் நகர் பிரபாகரன் கலைக்கூட டி கே மீடியா சொந்தங்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மேல பலவு மாயின் தேவன் என்ன போடு போடுறாயா?
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
ஹலோ,
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். புகுந்த களம் பூமணக்க, தொட்ட களம் தொடங்கி நிற்க, வான் நோக்கி இரு கொம்புகளும் உயர்ந்து நிற்க, பார்வையாளர் கண்கள் சிவக்க, விளையாடும் வீரனின் பதினெட்டு கைகள் உயர்ந்து நிற்க, தற்சமயத்திலே திடலிலே தீவரக்க புழுதியிலே புழுதி கிளப்பு ஆடிக்கொண்டிருக்கின்ற விளையாட்டு வட மஞ்சு விரட்டு. தொலை
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய இளைஞரணி தலைவர் ஜிம் செந்தில் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். இளைஞரணி தலைவர் வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய இளைஞரணி தலைவர் ஜிம் செந்தில் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்ற பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய இளைஞரணி தலைவர் ஜிம் செந்தில் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று கொண்டாட ஓட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி K P R குமாரமரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு இருக்கின்ற பூங்குன்றம் நாடு ஸ்ரீ வேளாங்குடி சாம்பிராணி வாசகர் துணையுடன் ஏ ஏ நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வியர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனங்கள் இல்லாமல் வளர முடியாது. விமர்சனங்களை உரமாக்கு, உன் லட்சியத்தை வரமாக்கு. விதைப்பது யார் வேண்டுமானாலும் இருக்கலாம், வளர்வது நம் கையிலே என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற காலைக்கு கடைசி பத்து நிமிடம், லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். வீரர்கள் கவனம் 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 கவனம். ஆக்ரோஷம் தேவையில்லை. இந்த களை இல்லாட்டி இன்னொரு களத்துல மாடு பிடிச்சுக்கலாம். நல்லா சேஃபா அடிக்கணும்.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் ஐயூர் விழா கமிட்டி மற்றும் ஐயூர் அணியினுடைய அணித்தலைவர் சோலை அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வடக்கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லு கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி உன் திமிலுக்கு நீயே திமிரல் ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம், யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். கட்டுத்தரையில் காட்டிய பாசமெல்லாம் இன்று புகழ்காட புழுதி கிளப்பு ஆடும் காளையின் கழுத்தில் தொங்கும் திருத்தாலி தீபோரி கிளப்பிகள் ஆடுகின்ற ஒற்றை காளையா இல்லை கலைகள் ஊர் சென்றாலும் கம்பீரம்தான் குறையாது, வெற்றி எங்கள் கையில் தான் நினைத்து ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யாரென்று பொறுத்திருந்து வாழ்வோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி K P R Kumar அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம்
திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பூங்குன்றம் நாடு ஸ்ரீ வேளாங்குடி சாம்பிராணி வாசகர் துணையுடன் ஏஎன்ஏ நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா ஐயா தந்த வீரமா.
கட்டுடல் வேலியா, காலையா, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வீரத்தமிழர் வடமாடுகளுடைய மாநில கௌரவ தலைவர் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் அன்பு அண்ணன் தங்கராஜ் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டில் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிவகங்கை மாவட்டம் வீரத்தமிழர் வடமாடுகளுடைய கௌரவ தலைவர் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை மற்றும் தங்கவாளி கடையுடைய உரிமையாளர் தங்கராஜ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசித்து பெற்ற வீர விளைந்த மன்னம் சிவகங்கை மண்ணிலே என் என் கே அவர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற இந்த மாபெரும் வடமஞ்சு விரட்டு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி கே பி ஆர் குமார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே கட்டாயம் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையில முரத்தால் விரட்டி அடித்த வீரநங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பூங்குன்றம் நாடு ஸ்ரீ வேளாங்குடி சாம்பிராணி வாசகர் துணையுடன் ஏஎன்ஏ நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காவல்துறை ராஜ்குமார் மற்றும் அசோக் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரமும் வீரமும் ஒரு சேர வெற்றி தவிர பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியை அழைப்பதற்கு ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள சிவகங்கை மாவட்டம் சிதம்பர மற்றும் டிஎன்சிஎஸ் செந்தில் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள சிலம்பரசன் டிஎன்சிஎஸ்சி செந்தில் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளவழகி வீரர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் அரிட்டாப்பட்டியின் மூத்த வீரர்கள் திரு கண்ணன் அவர்களையும் திரு அசோக் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காவல்துறை அசோக் ராஜசேகர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. லாஸ்ட் ஃபார் போர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம். எங்க பாப்பா சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்ல ஆட்டம் வீறு உடைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே வனமறைந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆவரங்காடு சென்னை புகழ் இளங்கோ சார்பாக அள்ளூர் மோகன் அவரது காலை. அரிட்டாபட்டி இளவனாகியுடைய அணித்தலைவர் கண்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் அவருடன் இணைந்து வந்த அசோக் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு மைதானத்துக்கு பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்காப்பா போட்டியா இதனையா போட்டி சிறிய எழுதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. எங்காப்பா காலையா காலையர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் ஃபார் டூ நிமிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அணியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி கே பி ஆர் குமார் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.